ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம் வாங்க. ஏஜே சமையல் குறிப்பு. இப்போ பார்க்க போவது பருப்பு சேர்க்காமல் அரைக்கீரை கடையல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஐம்பது ஆயில் ஆட் பண்ணிவிடுங்க. பெரிய சைஸ் வெங்காயம் மூணு, முழு பூண்டு ஒன்று உரித்து போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. அதை ஒரு கோலி சைஸ் புளி ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு பெரிய தக்காளி ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா வதக்கிடுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா ஆட் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கீரை ஆட் கீரையெல்லாம் ஆட் பண்ணி பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்டுருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இப்போ தாளிக்கலாம் வாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கடுகு, காஞ்ச மிளகா போட்டுருங்க. கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுருங்க. தாளிப்பை பொன்னிறமாக வதக்கி கீரையில் எடுத்து கொட்டி அவ்வளவுதான். ஹெல்த்தியான டேஸ்டியான கீரை ரெடி.
ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ஸ்டவ்வோடு சமைச்சு லவ்வோடு பரிமாறுங்கள்.